Pudukkottai மாவட்டம் ரத்தனக்கோட்டை கிராமத்தில் ஆக்கிரமிப்பை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் மற்றும் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுந்தர் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுந்தர், விவசாயிகள் மற்றும் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட என்ன காரணம்? அங்க இருக்கக்கூடிய விவரங்களை பதிவு பண்ணுங்க. விவசாயிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ரத்தனக்கோட்டை கிராமத்தில் அரசு வணிக வரித்துறை அலுவலகம் கட்டுவதற்காக இடத்தை தேர்வு செய்தது. அந்த இடம் வந்து ஒரு சில விவசாயிகளிடம் ஆக்கிரமிப்பு செய்து தங்கள் வீடு கட்டி தங்களுடைய அனுபவத்தில் வந்து வைத்திருந்தனர். இதற்கிடையில் தான் இந்த இன்று வந்து வருவாய்த்துறையினர் அந்த ஜேசிபி இயந்திரங்களுடன் ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக சென்ற போது ஆக்கிரமிப்பு செய்தவர்களுக்கும் வருவாய்த்துறைக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது, நாங்கள் அனுபவித்து வருகிறோம் இந்த இடத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதுக்கு அந்த பேச்சுவார்த்தையில இந்த கிராம மக்கள், அதாவது விவசாய ஆக்கிரமிப்பு செய்த விவசாயிகள் வந்து அந்த இடத்தை விட்டு போக மறுத்தனர். இதன் காரணமாக அந்த காவல்துறையினர் அவர்களை குண்டுகட்டாக தூக்கி கைது செய்து அவர்களை வந்து வேனில் ஏற்றிக்கொண்டு சென்றனர். தற்போது இந்த ஆக்கிரமிப்பு வருவாய்த்துறை சார்பாக எடுக்கப்பட்டு உள்ளது. இந்த இடத்தில் தான் தற்போது வந்து தமிழக, அதாவது மாவட்ட நிர்வாகம் வணிக வரித்துறை அலுவலகம் கட்டுவதற்கான இடத்தை தேர்வு செய்து அங்கு வந்து முதற்கட்ட பணிகளை தொடங்கியுள்ளது.
நன்றி சுந்தர் உங்களுடைய விவரங்களுக்கு.